நான் பேச போற விஷயம் வந்து மூணுக்கு மூணு அப்படின்ற ஒரு டைம். மூணுக்கு மூணு அப்படின்னா என்ன? இப்ப நான் இங்க ஒரு மேட்ரிக்ஸ் போடுறேன் பாருங்க. ஜீரோல இருந்து இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறுல இருந்து ஐம்பது, ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தஞ்சு. இது என்னவா இருக்கும்? Perfect, super. இது வந்து ஏஜ். அடுத்த மூணு ஃபேக்டர், நேரம், பணம், ஆரோக்கியம். டைம், மணி, ஹெல்த். இப்ப இந்த ஜீரோ டு டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம கிட்ட என்னென்ன இருக்கும்? இது மூணுல நேரம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், கையில காசு இருக்காது. எதுக்காக இருந்தாலும் நம்ம அப்பா அம்மாவையோ அடுத்த முறையோ நம்ம எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபிஃப்டி நம்மகிட்ட என்ன இருக்கும்? பணம் நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்போம், பணம் இருக்கும், ஆரோக்கியம் ஓரளவுக்கு இருக்கும், ஆனா நேரம் இருக்காது. பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம நேரத்தை கொடுத்து அதுக்கு அதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருப்போம், நம்ம கிட்ட நேரமே இருக்காது. ஓகே, ஐம்பத்தி ஒண்ணு டு எழுபத்தஞ்சு இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கும்? நேரம் கண்டிப்பா இருக்கும். ஒருவேளை ஒருவேளை இந்த வயசுல உங்கள்கிட்ட நேரம் இல்லை, இன்னும் நீங்க வேலைக்கு போற சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னா இந்த வாழ்க்கையை நீங்க சரியா வாழலன்னு அர்த்தம். அடுத்தது பணம் இருக்குமா இருக்காதா? Question mark. நீங்க நல்ல ஜாப்ல இருக்கிறவங்க நம்ம இருக்குங்கிற தைரியமா சொல்றோம். இது ஒரு கொஸ்டின் மார்க். அடுத்தது ஆரோக்கியம், இதுவும் ஒரு கொஸ்டின் மார்க். ஒருவேளை இது மூணும் சேர்ந்து இருந்தால் அது நாம இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள விதத்துல வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கான விஷயம். ரெண்டாவது உண்மையான வாழ்க்கையோட நிறைவு. ஒரு விஷயம், ஒரு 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 சினிமா பார்க்குறோம், ஒரு படம் பார்க்குறோம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குங்க, செகண்ட் ஹாஃப் சரியில்லை ஈஸியாக சொல்றோம்ல. நம்ம நிறைய படத்துக்கு கமெண்ட் சொல்லுவோம், இன்டர்வலுக்கு அப்புறம் படம் சரியில்லைன்னு. அது மாதிரி நம்ம வாழ்க்கை இன்டர்வலுக்கு அப்புறம் சரியில்லாம ஆயிடும். ரைட். இப்ப இதுல இதை நம்ம அடையிறது மூணுமே நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு நாம பிளான் எங்க பண்ணணும், எந்த ஏஜ் குரூப்ல பண்ணணும்? அந்த பண்ண வேண்டிய ஏஜ் குரூப் தான் இது டுவெண்ட்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி. அதாவது இந்த ஏஜ்ல நல்லா படிச்சிருக்கணும், சரியா செஞ்சிருக்கணும், இந்த வயசுல கரெக்டான வேலைக்கு போயிருக்கணும். ஆஹ் நம்ம எங்க நம்ம என்ன பெரிய வேலை லட்சம் சம்பளம் தான் வாங்கணும் அவசியம் இல்லை, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் சரி, நமக்குள்ள அந்த வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆரோக்கியத்துக்கு, இந்த வயசுல ஆரோக்கியம் நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிருக்கணும்?
ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் ஒண்ணு உணவு, இன்னொன்னு உடற்பயிற்சி. உணவு, உடற்பயிற்சி, இது ரெண்டையும் நாம சரியா பின்பற்றி இருந்தால் இந்த வயசுல நமக்கு ஆரோக்கியம் இருக்கும். ரெண்டாவது, நம்ம கையில காசு இருக்கணும். அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்?
சே- சேமி
பணம் சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் தப்பான விஷயம். பிரைமரியா இந்த இடத்துல நான் சொல்ல வந்த பாயிண்டே அதான். இதை நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க ஆரோக்கியத்துக்கு இதை பத்தி நான் சொல்ல போறேன்றது. யாரும் பணம் சேமிச்சு வைக்கவே கூடாது. அதை சொல்லதான் இப்ப வந்திருக்கேன். இந்த ஏஜ்ல யாரு பணத்தை சேர்த்து வைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஏஜ்ல காசு இருக்காது. உதாரணத்துக்கு இந்த வயசுல ஒருத்தர் இப்ப இப்போ ஒரு வயசு ஒருத்தர் வயசு இப்ப எழுபது, அப்ப நாற்பத்தஞ்சு வயசா இருக்கப்ப ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிட்டாரு. இப்ப அவருக்கு அதே ஒரு லட்சம் ரூபாய் இருக்குது. இப்ப அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு லட்சம் ரூபாய்க்கு அவரு ஒரு கார் வாங்கியிருக்க முடியும். இன்னைக்கு அவருக்கு அவரால் ஒரு ஹோண்டா ஆக்டிவா கூட வாங்க முடியாது. ஸோ பணத்தை சேர்த்து வைக்க கூடாது, பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், முதலீடு செய்யணும். நீங்க பணத்தை முதலீடு செய்யக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட இந்த ஏஜ்ல பணமும் இருக்கும். அது எந்தெந்த விதத்துல நாம முதலீடு செய்யலாம், முதலீடுனா என்ன, சேமிப்புனா என்ன? இப்ப நீங்க இவ்வளவு நேரம் சேமிப்புன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப சேமிப்புக்கும் முதலீடுக்கும் என்ன வித்தியாசம்? முதலீடு அப்படின்ன உடனே நமக்கு அடுத்து பிளாஷ் அடிக்கிற விஷயம் என்ன? வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வீடு கட்டி வாடகை போடணும். யாராவது நீங்க சொல்லுங்க, இந்த ஏஜ்ல ஒரு லேண்டு வாங்கிட்டீங்க, ஓகே, இந்த ஏஜ்ல உங்களுக்கு யூஸ் ஆகுமா? யாராவது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா அதுல நீங்க வாழலாம். நாலு இடம் வாங்கி வச்சுட்டாங்க சார், மீதி மூணு இடம் உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகுமா?
வித்தா யூஸ் ஆகுங்க.
வாடகை
வித்தா யூஸ் ஆகுங்க.
வித்தாதான் யூஸ் ஆக போகுது. விப்பமா நாம நாம விற்க போறது இல்லை, எவனோ ஒருத்தன் வந்து அனுபவிக்க போறான். அப்ப நம்மளுடைய முதலீடு, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எப்படி இருக்கணும்? டைவர்சிஃபைடா இருக்கணும். அடுத்த முதலீடுனா நமக்கு டிபிக்கல் நம்ம இந்தியன் மென்டாலிட்டி என்ன? தங்கம். தங்கம் வாங்குறது தப்பா சரியா? தங்கத்துல முதலீடு செய்யறது சரியா தவறா?
சரி.
சரி சரி, ஆனா வந்து ஃபுல் அப் பண்ணக்கூடாது.
தங்கம் அப்படின்ன உடனே நீங்க நினைச்சது என்ன? உங்க மைண்ட்ல இருந்தது என்ன அப்படின்னா நகை. நகையில முதலீடு செய்யறது தவறு, தங்கத்துல முதலீடு செய்யறது சரி.
பத்திரம்.
புரியுதா? இல்ல, கோல்டு தங்கம் காயினா வாங்கி வைக்கலாம், தங்க கட்டியா வாங்கி வைக்கலாம், ஆனா நகையா வாங்கி வைக்க கூடாது. சரிங்களா? இது இது மாதிரி ஓகே, இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி. இன்னும் அடுத்து வந்து மியூச்சுவல் ஃபண்டு, ஷேரு இதெல்லாம் இருக்குது. ஒருவேளை இந்த ஆரோக்கியத்தை பத்தியும் மியூச்சுவல் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தியும் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க யாரும் ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு அப்புறம் லாஸ்ட் டைம் நம்ம ஏழைகளை மீட்டிங் போட்ட மாதிரியே ஒரு ஒன் ஹவர் பேசுவோம். நன்றி, வணக்கம்.